பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் தற்போது டான்ஸ் சம்பந்தப்பட்ட ரியாலிட்டி ஷோக்களை அதிகமாக நடத்தி வந்துட்டு இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா டான்சிங் கில்லாடிஸ், டான்ஸ் ஜோடி டான்ஸ் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே அந்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு டிஆர்பியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது. இதனால அந்த தொலைக்காட்சி நிறுவனம் மீண்டும் வந்துட்டு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமை வந்துட்டு புதுசாக அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அதனுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜி டான்ஸ் லீக் அப்படின்ற பேர்ல வருதுங்க. இந்த டான்ஸ் லீக்ல வந்துட்டு பிரபல சின்ன திரை நடிகர்களும் நடிகைகளும் கலந்து கொள்ள போறாங்க. அதனால இந்த நிகழ்ச்சியும் வந்துட்டு ஒரு ட்ரெண்டிங்ல போகும் அப்படின்னு பல பேர் தற்போது எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப சோகமான விஷயம் யாருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய snehaவுக்கு தாங்க. sneha ஆல்ரெடி வெள்ளித்திரையிலிருந்து சின்ன திரை வந்தது பல பேருக்கு வந்துட்டு வருத்தமான விஷயம் தான். மேலும் பல முறை வந்துட்டு sneha மீண்டும் வெள்ளித்திரையில கால் பதிப்பதற்கு பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதன்படி அவங்களே கூட வந்துட்டு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்க போறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவரையும் வந்துட்டு எப்படியாவது வெள்ளித்திரையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்படி வெள்ளித்திரையில வந்துட்டு கால் பதிக்க நினைக்கிற snehaவுக்கு என்னவோ சின்ன திரையில் தான் அதிகமான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரே ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு மட்டும் ஜட்ஜா வந்து போனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ கண்டினியூஸா எல்லா டான்ஸ் ப்ரோக்ராமுக்கும் இவங்களே வந்துட்டு ஜட்ஜா வந்துட்டு இருக்காங்க. இதன்படி பார்த்தா sneha இதுக்கப்புறமா வெள்ளித்திரையில கால் பதிக்கவே முடியாத நிலைமை வந்துடும் அப்படின்னு snehaவோட ரசிகர்கள் எல்லாமே பயந்து வந்துட்டு இருக்காங்க. வேலைக்காரன் படத்துல snehaவுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இருக்கு. அந்த கதாபாத்திரம் ஓரளவுக்கு மக்கள் ஒத்துக்கொண்டா மட்டுமே sneha மறுபடியும் முன் போலவே வெள்ளித்திரைக்கு வர முடியும். அப்படி இல்லைன்னா sneha பர்மனண்டா சின்ன திரையில இருக்கிற மாதிரி அமைஞ்சிடும் அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல எல்லாம் பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.